வணக்கம் MKBD 360 நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சென்னையில் புதுசாக கட்டப்பட்ட கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு. இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்து நம்ம சென்னையிலேருந்து செங்கல்பட்டு அந்த திருச்சி பைபாஸில் அமைச்சு வச்சுருக்கிறாங்க. ரொம்ப பெரிய பஸ் ஸ்டாண்டாக ரொம்ப சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. அதாவது கோயம்பேடை விட பெருசாக இருக்குது இந்த பஸ் ஸ்டாண்டு. உண்மையாலுமே உள்ள எல்லா வசதியுமே இருக்குது. நான் திருப்பி ரீசெண்டாக திருச்சியிலேருந்து சென்னை போகும்போது கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். அதனால் வந்து நேராக என்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் தான் வந்து இங்கே ட்ராப் பண்ணாங்க. ஆக்சுவலாக இப்போ தான் ரீசெண்டாக வந்து எல்லா பஸ்ஸும் வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு இது ஆர்டர் போட்டிருக்காங்க டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில். நான் போய் அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் ஏர்லி மார்னிங் ஒரு 5:30க்கெலாம் இறங்கிட்டேன். 5:30க்கு இறங்குனதும் இதுதான் வந்து அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம், அந்த இது பஸ்ஸெல்லாம் வந்து நிற்கிற இடம். இங்கே வந்து எல்லா ஊருடைய பஸ்ஸும் வந்து நிற்கிறதுக்கு அந்தந்த இதில் கரெக்டாக அந்த பே மாட்டம் வச்சு செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அந்தந்த இடத்துல நிற்கிது. நமக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி நிறைய சைன் போர்டு, அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து அங்கே அவங்க ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபே வந்து டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க வந்து கரெக்டாக நமக்கு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம வெளியில் வரும்போது நம்ம ஃபீல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளே இருந்துட்டு ஃப்ளைட் விட்டு இறங்கி எப்படி நம்ம போகிறோமோ அந்த மாதிரி அந்த உள்ளே வந்து அந்த டிசைன் பண்ணி வச்சுருக்குறாங்க சூப்பராக. கடைகள்லாம் வந்து இன்னும் திறக்கலை, நிறைய கடைகள் உள்ளே வந்து ஒரு ஆவின் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து 2-3 கடைகள் திறந்துருக்குது. 2 வெஜ் ரெஸ்டாரண்ட் இருக்குது உள்ளே. இந்த இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வந்து நம்ம பஸ்ஸை விட்டு இறங்குனதுலேருந்து நம்ம வெளியில் என்ட்ரன்ஸுக்கு போகிறதுக்கு பேட்ரி கார் நிறைய வச்சுருக்குறாங்க. ட்ராலிஸ் நிறைய ட்ராலி இருக்குது. நிறைய லக்கேஜ் இருந்துச்சுன்னா அதில் வச்சு கொண்டு போகிறதுக்கு. சீனியர் சிட்டிசன், பெண்கள், அப்புறமா வந்து ப்ரெக்னென்ட் உமன்லாம் போகிறதா இருந்தால் அந்த காரை வந்து பயன்படுத்திக்கலாம் ஃப்ரீயாக. அதுக்கு தனியாக சார்ஜ் எல்லாம் பண்ணுறதில்ல. இவன் யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து உள்ளே வந்து எமர்ஜென்சிக்கு ஒரு சின்ன மினி ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. அப்புறம் அங்கங்கே வந்து நிறைய மொபைல் சார்ஜிங் வந்து வச்சு அழகாக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே இருக்கக்கூடிய இந்த வளாகம் தான் வந்து அந்த என்ட்ரன்ஸுடைய அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இது. அந்த பஸ் ஸ்டாண்டில் உள்ள பெரிய வளாகம். இதில் வந்து நிறைய கடைகள்லாம் இருக்குது. ஆனால் வந்து இன்னும் ஓப்பன் பண்ணலை. இந்த கடைகள்லாம் ஓப்பன் பண்ணிட்டு அந்த பஸ் ஸ்டாண்டு வந்து ரொம்ப பிஸியஸ்ட் பஸ் ஸ்டாண்டாக இருக்கும். ஏன்னா வந்து இன்னும் அது வந்து முழுமையான மக்கள் பயன்பாட்டுக்கு வரல. நான் இந்த வீடியோ எடுத்துக்கிறப்ப வந்து கிளம்பாக்கம் ப்ளஸ் கோடம்பாக்கம் சேர்ந்து தான் பஸ் ஸ்டாண்டில் பாதி பஸ் இங்கேயும் பாதி பஸ் அங்கே இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக தான் வந்து கவர்மெண்ட் வந்து எல்லா பஸ்ஸும் கிளாம்பாக்கம் வரணும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க. உள்ளே வந்து பெரிய கலைஞர் சிலை ஒன்று அழகான டிசைன் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக மேலே வந்து டிரைவர்ஸ்லாம் தங்குறதுக்கு டோர்மெட்ரி வச்சுருக்குறாங்க. அது ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய டாய்லெட்டு, வாஷ்ரூமு எல்லாமே வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பளபளன்னு தான் இருக்குது. நல்லா டிசைன் பண்ணியிருக்கிறாங்க, நல்லா கட்டியிருக்கிறாங்க இடத்த.
ஆமாம், இந்த பஸ் ஸ்டாண்ட் உண்மையாலுமே வந்து நம்ம தென் மாவட்ட மக்களுக்கு வந்து போகிறதுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீட்டாக, அதாவது கிளாம்பாக்கத்துலேருந்து நம்ம ஈஸியாக கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அப்படியே நம்ம போகணும்னாலும் நம்ம இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் தாம்பரம். அதாவது நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் தாம்பரம் போய்ட்டா தாம்பரத்துலேருந்து நமக்கு வந்து அந்த சப் அர்பன் ட்ரெயின் இருக்குது, அது எலக்ட்ரிக் ட்ரெயின். அந்த ட்ரெயினில் ஏறி நம்ம சென்னையில் எந்த ஒரு இடத்துக்கு வேணாலும் போயிடலாம். தாம்பரத்துலேருந்து நமக்கு அடிக்கடி வந்து கிளாம்பாக்கத்துக்கு பஸ்ஸு வந்து நிறைய இருக்குது. இப்போ கூட நிறைய இடங்கள்ல வந்து நிறைய பஸ்ஸு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு விட்டுருக்குறாங்க. அந்த வண்டி எங்கேயுமே நிற்காது, ஸ்ட்ரைட்டாக கிளாம்பாக்கம் தான் நிற்கும். அதாவது தாம்பரத்தில் எடுக்கிற இந்த 121 பஸ்லாம் வந்து நிறைய விட்றாங்க. ஸோ நம்ம வந்து ஈஸியாக வந்து இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி பஸ்ஸு இப்போ எல்லா வண்டியுமே வந்து கிளாம்பாக்கத்துலேருந்து தான் கிளம்புதுன்னு சொன்னதுனால ரொம்ப பிஸி பஸ் ஸ்டாண்டாகவும் நிறைய பஸ்ஸுகளும் வந்து சென்னை மாநகரத்துலேருந்து கிளாம்பாக்கத்துக்கு வந்துகிட்டு இருக்குது. மேலே வந்து இது ஃபஸ்ட் ஃப்ளோர். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து நிறைய கடைகள்லாம் இருக்குது. அதுக்கப்புறமா நிறைய பெயிண்டிங்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாகவே வந்து ரொம்ப அழகாக டிசைன் பண்ணி கட்டியிருந்ததுனால மேலே ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் ப்ளஸ் சிகப்பு அந்த இதில் வந்து போர்டெல்லாம் வச்சு கைட்லைன்ஸ் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் பளிச்சுன்னு தெரிகிறதுக்காண்டி இந்த மாதிரியான போர்டுகளை வந்து யூஸ் படுத்தியிருக்கிறாங்க. லிஃப்ட்டு, வீல் சேரு இதில் வந்து இன்னும் ஒரு ஃபெசிலிட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, தேர்டு ஜெண்டர், அதாவது டிரான்ஸ்ஜெண்டருக்கும் வந்து இங்கே செப்பரேட்டு டாய்லெட் இருக்குது. அதாவது நம்ம டாய்லெட்லாம் வந்து பார்த்தோம்னா ஜென்ஸு, லேடிஸு ப்ளஸ் வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு மாற்றுத்திறனாளிகளுக்கு தான் பார்த்துருப்போம். ஃபஸ்ட் டைமாக வந்து இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து தேர்ட் ஜெண்டர் டாய்லெட்டும் வந்து வச்சுருக்குறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து தாய்ப்பால் ஊட்டும் அறை, அவசர சிகிச்சை அறை அந்த மாதிரி சொல்லி தனித்தனியாக வச்சுருக்குறாங்க. இன்ஃபர்மேஷன் டெஸ்கில் போய்ட்டு நம்ம என்ன ஒரு டவுட் கேட்டாலும் உடனே வந்து சொல்லிடுவாங்க. நம்மளுக்கு தெரியலைனாலும் அந்த பஸ் ஸ்டாப்பை கரெக்டாக கொண்டு வந்து காட்டிடுறாங்க. ரிசர்வேஷன் பண்ணி நம்ம போகிற மாதிரி இருக்கிறதுனால மேக்ஸிமம் வந்து தொலைதூர பயணங்கள் மேக்ஸிமம் ரிசர்வேஷன் பண்ணி தான் போவோம். அப்படி போகும்போது அந்த டிரைவரே வந்து நம்மளுக்கு கால் பண்ணிடுவார். இதுதான் நீங்கள் பார்த்துருக்க அந்த டாய்லெட்டு. இது உள்ளே வந்து அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக டிசைன் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லா டாய்லெட்டுமே வந்து தண்ணியெல்லாம் இன்னும் நீட்டாக வந்துச்சு. அதாவது கார்ப்பரேஷன் பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக மற்ற மாவட்ட பஸ் ஸ்டாண்டெல்லாம் போய் பார்த்தோம்னா நம்ம யூரின் போகிறதுக்கே யூரின் வராது, அந்தளவுக்கு இருக்கும். ஆனால் இங்கே வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. புதுசுக்கு அப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து கண்டினியூவாக அதில் வந்து ரொட்டீனாக இங்கே வந்து ஷெடியூல் பேப்பர்லாம் போட்டு அதை வந்து 1 ஹவருக்கு 1 ஹவர் வந்து செக் பண்ணி இது பண்ணுறாங்க. அதே மட்டும் தண்ணி வந்து ஆர்ஓ வாட்ரு எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி வச்சுருக்குறாங்க. ஸோ அந்த தண்ணி வந்து சின்ன பிள்ளைங்க குடிக்கிறதுக்கும் எட்டுற மாதிரி வந்து செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. பெரியவங்களுக்கும் அதே மாதிரி வச்சுருக்குறாங்க. தண்ணியை அதே மட்டும் நம்ம வந்து உட்காந்துருக்கிறதுக்கு ரொம்ப நேரம் அந்த சேரு இதெல்லாம் வந்து ரொம்ப டிசைனாக மாடலாக செட் பண்ணியிருக்குது. அதெல்லாம் வந்து உண்மையாலுமே பாராட்டத்தக்கது தான். என்ன நம்ம வந்து கிளாம்பாக்கத்துக்கும் சென்னைக்கு உள்ள ஒரு சிட்டிக்குள்ளே போகிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 1 ஹவர் ஆகுது.
அதாவது நம்ம தாம்பரம் போகிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகுது. தாம்பரத்துலேருந்து நம்ம வந்து சப் அர்பன் ட்ரெயின் பிடிச்சி போனோம்னா நம்ம போகக்கூடிய இடங்களுக்கு நிறைய போகலாம். இது ஒன்று தான் வந்து அதில் ஒரு இது. ஏன்னா கோயம்பேடு வந்து சென்னையோட மையப்பகுதியில் இருந்துச்சு. இது சென்னையிலேருந்து வெளிப்புற புறநகர் பகுதியில் அமைஞ்சிருக்குது. இப்போ இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய டிராஃபிக்கு இந்த பஸ் ஸ்டாண்டு இங்கே இருக்கிறது அவசியம்தான். காரணம் வந்து பல்லாவரம் அந்த பெருங்களத்தூர் தாண்டிட்டாலே நம்மளால் வந்து டிராஃபிக்கில் மாட்டி போக முடியாது, அவ்வளோ ஒரு டிராஃபிக் இருக்கும். இங்கே நீங்கள் நம்ம தாம்பரத்துலேயே வந்து நம்ம தாம்பரத்துக்கு முன்னாடியே இந்த பஸ் ஸ்டாண்டு வந்ததுனால இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து நம்ம இதில் மாட்டிக்க வேண்டியதில்லை, டிராஃபிக்லாம் இருக்காது. ஸ்ட்ரைட்டாக உடனே நம்ம சிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆயிடலாம். இங்கே அதாவது இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம ஈஸியாக வந்து பஸ் நமக்கு கிடச்சிரும். டவுன் பஸ் இல்லாட்டியும் கூட நம்ம பொத்தேரிங்கிற ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷனுக்கு போய்க்கலாம். பொத்தேரிங்கிறது வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன், அதாவது தாம்பரம் மாட்டம். ஆனால் நமக்கு தாம்பரம் தான் பக்கம். ஏன்னா தாம்பரத்துலேருந்து சீக்கிரத்துலேயே வந்து நம்ம எல்லா ஊருக்கும் சென்னையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊர்களுக்கு நம்ம கனெக்ட் பண்ணிக்க முடியும். அதே போல் நம்ம வந்துட்டு திருப்பி இந்த டவுன் பஸ் ஸ்டாண்டில் தான் கொண்டு வந்து விடுவாங்க. அதாவது கிளாம்பாக்கத்துலேயே வந்து 2 பஸ் ஸ்டாண்டாக பிரித்து வச்சுருக்குறாங்க. இதுக்கு அதுக்கும் அவ்வளோ டிஸ்டன்ஸ்லாம் கிடையாது, கொஞ்சம் கம்மியான டிஸ்டன்ஸ் தான். ஆனால் வந்து இருந்தாலும் பேசஞ்சர் அவ்வளோ தூரம் தூக்கிக்கிட்டு நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி பொதுமக்கள் நன்மைக்காண்டி வந்து சேர் இந்த மாதிரி பேட்ரி காரு, அப்புறம் மினி பஸ்ஸு இந்த மாதிரி வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. நான் வந்து இந்த பேட்ரி காரில் தான் ஏறி போனேன். பேட்ரி கார் வந்து நம்ம இருக்கக்கூடிய அந்த பஸ்ஸு எந்த இடத்துல ஏறுறோமோ அந்த இடத்துக்கே கொண்டு போய் விட்ருவாங்க. மினி பஸ் வந்து அந்த என்ட்ரன்ஸ் வரலேருந்து தான் வரும். இந்த பேட்ரி காரில் ஏறிட்டிங்கன்னா நீங்கள் ஏறின இடத்துலேருந்து அந்த நம்ம திருச்சி பஸ் போகணும்னா அந்த திருச்சி தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த bus stand, Trichy bus, Madurai இந்த பஸ்ஸெலாம் எங்கே நிற்கிதோ அந்த இடத்துக்கு நம்ம அவர்கிட்ட சொல்லிட்டோம்னாலே, அந்த ஓட்டுற டிரைவர்கிட்ட சொல்லிட்டாலே அவரே கொண்டு வந்து நம்மளை அந்த பஸ் ஸ்டாப்லேயே கொண்டு வந்து விட்ருவார். நம்ம அங்கேருந்து ஏறி உடனே போயிடலாம். அந்த ஒரு வசதி உள்ளே வந்து வச்சுருக்கிறாங்க. அதாவது இது வந்து இந்த பேட்ரி காரில் போகும்போது நம்ம உள்ளேயே போய்க்கலாம். நீங்கள் பார்க்குற இந்த மினி பஸ் தான் வந்து டவுன் பஸ்ஸுக்கும் அந்த புறநகர் பஸ்ஸுக்கும் இடையில ட்ரிப் அடிக்கிற பஸ் அது. இந்த இது வந்து நம்ம பேட்ரி கார் வந்து நம்ம உள்ளே போவோம். அதாவது அந்த பஸ் ஸ்டாண்டு உள்ளாருக்கே வந்து நம்ம போய்கிட்டு இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இது வந்து இந்த என்ட்ரன்ஸோடவே நின்றும். இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து அந்த டவுன் பஸ் இது எதுக்குமே சார்ஜ் பண்ணுறதில்ல, எல்லாமே ஃப்ரீ தான். உள்ளே நம்ம வந்ததும் இப்போ நம்ம உள்ளே தான் போயிட்டுருக்குறோம். புதுசாக போகிறப்ப நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் உடனே உடனே வந்து எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் இந்த மக்கள் உதவி மையம் அப்படிங்கிற இந்த இடத்துல வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க வந்து 24 ஹவர்ஸ் அங்கே உட்காந்துருக்குறாங்க. ஆள் மாற்றி மாற்றி ஷிஃப்ட் முறையில் அவங்கள்ட்ட அவங்க வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. எப்படி போகணும், மெட்ராஸில் எந்த இடத்துக்கு போகணும்னாலும் சரி, இல்லை இங்கே பஸ்ஸு உங்களுக்கு இங்கே எந்த பஸ்ஸு எந்த ஸ்டாப்பில் எந்த பிளாட்ஃபார்மில் நிற்கும்னு கேட்டாலும் சரி அவங்க இது பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், இப்போ 2 பேர் இங்கே இருக்கிறாங்க. அவங்க ஒரு சீனியர் சிட்டிசன், அதாவது ஒரு வயதானவரை வந்து அவங்கள ஏற்றி விட்றதுக்காண்டி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இந்த ஸ்டாஃப் வந்து அங்கே இருக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி நிறைய கேர்டேக்கர்ஸ்லாம் வந்து அந்த இடத்துல இருக்கிறாங்க. அவங்க நின்று பொறுமையாக நின்று ஏற்றி உட்கார வச்சு அவங்க அங்கே இறக்குற வரலும் ரொம்ப சேஃப்டியாக கொண்டு போய் இறக்கி விட்றாங்க. கவர்மெண்ட்டு நிறைய முயற்சி எடுத்துருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டு இன்னும் டெவலப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க நிறைய இடங்கள்ல. இப்போ அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம வந்து நேராக அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போயிட்டுருக்குது. அதாவது திருச்சி பஸ்ஸு நிற்கிற இடத்துல இறக்கி விட சொல்லியிருந்தேன். அதனால் அவர் வந்து திருச்சி பஸ் நிற்கிற இடத்த நோக்கி போயிட்டுருக்கிறாரு. இந்த இதுதான் வந்து அதாவது இது வந்து ஒரு பகல் 12 மணி இருக்கும். அதனால் அந்த இது கிளார் அடிக்குது உங்களுக்கு. ஏன்னா நான் வந்து காலையில் 5 மணிக்கெலாம் வந்துட்டு என்னுடைய சென்னை வேலையை முடிச்சுட்டு திருப்பி ரிட்டன் நான் 11 12 மணிக்கெலாம் நான் வந்து ரீச் ஆகிட்டேன். எனக்கு பஸ் 1 மணிக்கு. ஒரே ஒரு 2 வெஜ் ரெஸ்டாரண்ட்டு தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த 2 வெஜ் ரெஸ்டாரண்ட்லேயும் நான் சாப்பாடு வாங்கிட்டு உடனே கிளம்பிட்டேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. நீங்களும் கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு போனீங்கன்னா எந்த கன்ஃபியூஸ் ஆகாமல் போய்ட்டு வாங்க.